அது கூட கொஞ்சமா இந்த வெண்டைக்காய் சட்னி பவுடர், அது கூட கொஞ்சமா நெய், அது கூட சூடான சாப்பாடு, நெய், வெண்டைக்காயோட ஃப்ளேவர், ஆஹா அற்புதம், சூப்பரா இருக்குங்க. நானே ஃபுல்லா காலி பண்ணிடுவேன் போல. வணக்கம், welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. இன்னைக்கு என்ன ஹெல்தியா பண்ண போறோம்? ஸோ பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பா கிடையாது, ஒரு ஹெல்தியான டிஷ். வெண்டைக்காய் எவ்வளவு பேருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த மாதிரி வெண்டைக்காவை செஞ்சு கொடுத்து பாருங்களேன். வெண்டைக்காவா இது, இதுல வெண்டைக்காய் இருக்குதான்றதை கண்டே பிடிக்க முடியாது. சோ வெண்டைக்கால சட்னி பவுடர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வெண்டைக்கால சட்னி பவுடர் செய்யறாங்கன்றத வந்துட்டு நீங்க நினைச்சீங்கன்னா அதையுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1/4 கிலோ வெண்டைக்காய் நான் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிட்டு நம்ம ட்ரை பண்ணிடணும். நீங்க வந்துட்டு வீட்லயே கூட ட்ரை பண்ணலாம், இல்ல வெயில்ல வைக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல. ட்ரை பண்ணிட்டு இதை ஒரு 2 ஹவர் காய வச்சதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு இப்ப நம்ம கட் பண்ணிக்க போறோம். வாங்க பாக்கலாம். பாத்தீங்கன்னா 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். சோ இதை நான் சொன்னபடி வெண்டைக்காய் வந்துட்டு வாஷ் பண்ணி ஒரு 2 ஹவர் வந்துட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். இப்ப வந்துட்டு வெண்டைக்காவை கட் பண்ணிக்கலாமா? எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டை நான் வந்துட்டு கிளாரிஃபை பண்ண போறேன். வெண்டைக்காய் எப்படி கட் பண்ணா அதுல இருந்து ஒரு ஸ்டிக்கினஸ் வரும் இல்லைங்களா அப்படின்னு கேட்பீங்கல்ல, இப்ப உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அழகா கட் ஆயிடுச்சுல்ல, ஸ்டிக்கினஸ் எதுவுமே இல்ல. சோ வந்துட்டு நம்ம வறுக்கும் போது அந்த ஸ்டிக்கினஸ் வரக்கூடாதுன்னா கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு இதை வந்துட்டு காய வச்சிடலாம். அப்படியே தட்டிலே கூட காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பாத்தீங்கன்னா மொத்த வெண்டைக்காவுமே இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். சோ இதை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு நம்ம இப்படியே காய வச்சிடலாம். எதுக்கோசரம்னு பாத்தீங்கன்னா அந்த ஜெல்லி ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு வெண்டைக்கால வரும் இல்லைங்களா? சோ அதை வந்துட்டு வராம நம்ம ஃப்ரை பண்ணும் போது தடுக்கணும்னா இப்ப கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நான் அப்படியே விட போறேன். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ள மத்த இன்கிரீடியன்ஸ் நம்மளுக்கு என்னென்ன வேணும்னு எடுத்து அதை வந்துட்டு வறுத்து நான் எடுத்துட்டு வந்துடுறேன். வறுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு என்னென்ன வறுக்கணும்ன்றத நான் காட்டுறேன்.
முழு தனியா வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அவ்வளோக்கு எடுத்திருக்கேன் நான். நல்லா லைட்டா நம்ம வறுப்பட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு தனியா வந்துட்டு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, கலர் சேஞ்ச் ஆகி ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு தனியாவை வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ வந்துட்டு நான் ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். தனியா வந்துட்டு நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு காஞ்ச மிளகாய் பாத்தீங்கன்னா நல்லா வறுபட்டாச்சு. கலர் பார்க்கும் போதே தெரியுதுல. இதை வந்துட்டு இப்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற ஒரு பிளேட்டுக்கு. டேபிள் ஸ்பூன் அவளுக்கு சீரகம் லைட் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி கடாய் வந்துட்டு நல்லா சூடா தான் இருக்கு. வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதையும் வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போறேன். பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் புளி, இதை வந்துட்டு லைட்டா மட்டும் வறுத்துக்கணும். இப்போ புளி பாத்தீங்கன்னா ஸ்டிக்கினஸ் எல்லாம் போயாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, ட்ரையா. ஸோ உங்ககிட்ட ஒரு நல்ல புளி இருக்கு, ட்ரையான புளி இருக்குதுன்னா நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை வந்துட்டு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ற மாதிரி அரைக்கிறோம், அதனாலதான் நான் வந்துட்டு இதை வறுத்திருக்கேன். ஓகேங்களா? அடுத்து நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆயாச்சு, நம்மளுக்கு மொறு மொறுன்னு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு கருவேப்பிலையுமே பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபைனலாக நம்ம என்ன வறுத்துக்க போறோம், வெண்டைக்காய் போட்டுக்கலாமா? வெண்டைக்காய். ஸோ வெண்டைக்காய், சாரி குக்கர் இருந்ததுனால இருக்கும் சவுண்டு. இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், கொஞ்சமா தேங்காய் எண்ணெய். இப்போ பொறுமையா இதை வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போறோம். தேங்காய் எண்ணெயில வாசம் ரொம்ப நல்லா இருக்கும், அதனாலதான் நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்களே பாருங்க, கொஞ்சமாவது ஸ்டிக்கினஸ் எங்கேயாவது ஃபீல் ஆகுதான்னு சொல்லிட்டு. யூஸ்வலா நம்ம வெண்டைக்காய் வறுக்கும் போது ஸ்டிக்கினஸ் ஃபீல் ஆகும். பட் இன்னைக்கு அந்த ஸ்டிக்கினஸ் இருக்கான்னு பாருங்களேன். இல்ல இல்ல, வறுக்கும் போதே எப்படி இருக்கும்ல, ஸ்டிக்கி ஸ்டிக்கியா ஒரு மாதிரி இருக்கும். எல்லா வெண்டைக்காவுமே உதிரி உதிரியா எப்படி இருக்கு பாருங்களேன்.
இதை வந்துட்டு கொஞ்சம் பொறுமையா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதுலதான் இருக்கிறது டாஸ்க்கு. வெண்டைக்காய் எப்படி இருந்தது இப்ப பாருங்களேன். வெண்டைக்காய் ஆல்மோஸ்ட் ஒரு 70% நம்மளுக்கு வெண்டைக்காய் வந்துட்டு ரெடி ஆயாச்சு. இன்னும் ஒரு 30% நம்மளுக்கு வந்துட்டு இதை வறுத்து எடுத்துக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா கையில தொட்டோன்னு அப்படியே நம்மளுக்கு கிறிஸ்பினஸ், அந்த பிரேக் பண்ற மாதிரி கிறிஸ்பினஸ் வரணும். ஸோ இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வர்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் பொறுமையா தான் இதாகும். ஸ்டார்டிங் வேணா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கிக்கலாம். பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சீடு இருக்கு இல்லைங்களா, வெண்டைக்காய் விதைகள் இந்த மாதிரி. ஸோ இது சீக்கிரம் கலர் சேஞ்ச். வெண்டைக்காய் ஃபுல்லாவே எப்படி வறுபட்டிருக்கு பாருங்க. அப்படியே இப்படி பண்ணும் போது கிறிஸ்பினஸ் இருக்கு. ஸோ இப்போதான் ஆஃப் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஃபுல்லாவே ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு நான் என்னென்ன வறுத்து வச்சிருக்கேன், அதுக்கப்புறமா எப்படி கிரைண்ட் பண்ண போறேன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சூப்பரா நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இந்த வெண்டைக்காயோட கிறிஸ்பினஸோட சவுண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க, எவ்வளவு அழகா கிறிஸ்பியா வந்திருக்கு. பட் என்னன்னா பொறுமையா நம்ம வெண்டைக்காவை வந்துட்டு வறுக்கணும். அது ஒண்ணுதான் இருக்கிறதுலே டாஸ்க்கு. அதுக்கப்புறமா கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ 2 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு முழு தனியா, ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, முழு பூண்டு ஒன்றும், தேவைக்கேற்க உப்பு, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்சமா சின்ன சைஸ் புளி. ஸோ இவ்வளவுதான் நம்மளோட வெண்டைக்காய் சட்னி பவுடருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்துட்டு கொப்பரை தேங்காய். கொப்பரை தேங்காய் வந்துட்டு நல்லா நைஸா ஃபைன் பவுடரா நான் அரைச்சி வச்சிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்க போறோம். ஒரு ஜார் எடுத்துக்கிட்டாச்சு. ஜார்ல வந்து நம்ம வறுத்து வச்ச எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உப்பு, கல்லுப்பு எடுத்திருக்கேன். பூண்டு வந்துட்டு வதக்கல. ஸோ பூண்டு வந்துட்டு நான் அப்படியே தான் சேர்த்துட்டு இருக்கேன். வதக்குனது எல்லாமே வந்துட்டு ஜார்ல சேர்த்துட்டு இருக்கேன். கொஞ்சமா வந்துட்டு நம்ம என்ன சேர்க்க போறோம்னா வெல்லம் சேர்த்துக்க போறோம். கட்டி வெல்லம் இருந்தா ஒரு சின்ன துண்டு கட்டி வெல்லம் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு பவுடர் ஜாகரி தான் எடுத்துட்டு இருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு பவுடர் ஜாகரி. இப்ப பாருங்க, போட்ட மசாலாஸ் எல்லாமே சூப்பரா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது கூட இப்ப நான் தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். செம்ம டேஸ்டான ஒரு சட்னி பவுடர். இட்லி, தோசை, ரைஸ் கூட செம காம்பினேஷன் இது.
இன்னைக்கு நான் இந்த சட்னி பவுடரை வந்துட்டு ஒயிட் ரைஸ் கூட எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்றேன் பாருங்க. சுட சுட சாப்பாடு, அது கூட கொஞ்சமா இந்த வெண்டைக்காய் சட்னி பவுடர், அது கூட கொஞ்சமா நெய், நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பாடு கூட பிசைஞ்சு பார்க்கறதுக்கே டெம்டிங்கா இருக்குல்ல? சாப்பிட்டு சொல்றேன் எப்படி இருக்கு. செம்ம டேஸ்டான வெண்டைக்காய் சட்னி பவுடர். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணுது, அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கு. அந்த கொப்பரை தேங்காய், வறுத்த முழு தனியா, அது கூட சூடான சாப்பாடு, நெய், வெண்டைக்காய் ஓட ஃப்ளேவர், ஆஹா அற்புதம், சூப்பரா இருக்குங்க. நானே ஃபுல்லா காலி பண்ணிடுவேன் போல. மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க இந்த வெண்டைக்காவை. இன்னைக்கு நான் செஞ்ச இந்த வெண்டைக்காய் சட்னி பவுடரை மறக்காம எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ நல்லா இருக்கு, அவ்வளோ ஹெல்தியான வெண்டைக்காய். வெண்டைக்காய் எவ்வளோ ஹெல்தின்னு சொல்லிட்டு எவ்வளவு பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. பட் ஆனா டயபெட்டிக் பேஷண்ட் ஆகட்டும், வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம டே டு டேஸ்ல வெண்டைக்காய் எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது. நம்மளால டெய்லியுமே வெண்டைக்காய் செய்ய முடியாது நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சட்னி பவுடர் செஞ்சு வச்சுக்கோங்க. சட்னி பவுடர் செஞ்சு வச்சுட்டு நீங்க தோசை கூட சாப்பிடலாம், சப்பாத்தி கூட சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு. ஸோ எவ்ரிடே வந்துட்டு நம்மளால வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ஒரு சட்னி பவுடர் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா, ஸோ எப்ப வேணாலும் எந்த டைம்ல வேணாலும் இந்த சட்னி பவுடரை நம்ம சாப்பிடலாம். அவ்வளோ ஹெல்தியான டேஸ்டியான வெண்டைக்காய் சட்னி பவுடரை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் கேள்விப்படுறீங்க, வெண்டைக்காய் சட்னி பவுடர் எப்பயுமே நீங்க பண்ணதில்ல, கேள்விப்படலைன்னா எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இல்ல எனக்குமே இந்த டிஷ் தெரியும் அப்படின்னு நினைச்சாலுமே நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணலாம். சோ இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி. நிஷி பிரின்சஸ் சேனலுக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நான் போடுற புது புது வீடியோஸ் அப்பதான் உங்களால பார்க்க முடியும். நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களால பார்க்க முடியும். Thanks for வாட்சிங். See you next video. Tata, bye.